ஏரிக்கர பூங்காத்தே, நீ போற வழி தெங்கையக்கு. இன்னைக்கு அந்த அடிச்சிட்டான். இவனுக்கெல்லாம் யாரு முதல்லன்னு பேர் வச்சது? கடைசியா வந்து ஏமாத டென்ஷன் ஆகிறான். ம், இன்னைக்கு ஆரம்பிச்சானா? சும்மாவா சொன்னாங்க புகையிலை கேன்சரை உருவாக்கும், டாஸ்மாக்கு டான்சரை உருவாக்கும். அப்போ சரக்கு தான் இந்த வேலையை பார்க்குதா? ஆமா ஆமா, இதுல இவன் ட்ரெண்டிங் டான்ஸ் வைத்தியம் வேற. எப்படிதான் போன வாரம் படையப்பா ரீ ரிலீஸ் ஆச்சு. அதுல வர மின்சார கண்ணா பாட்டுக்கு ரம்யா கிருஷ்ணன் மாதிரி டான்ஸ் ஆடுறோம் சொல்லிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் டான்ஸ் ஆடியே உயிரெத்தான். கடைசியில மின்சார கண்ணான்னு கரண்ட் பாக்ஸ் அதைய விட்டான். ஏதோ அனில் கரண்ட் கம்பி மேல நடந்ததுனால தப்பிச்சான். இல்லைன்னா இவன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? தெரியாம கேட்டான் விட்டுருப்பா. அவன் சொன்னது கூட பரவாயில்ல, நீ சிரிக்கிறது தான் எனக்கு காண்டாவுது. வருஷம் முடிய போது அதான் கேட்டேன். நான் கேட்டதுல என்ன தப்பு? இல்ல, இவ்வளோ நாள் ரீசார்ஜ் பண்றோம், ஒரு கேலண்டர் கொடுத்தாதான் என்னவான்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்னடானா அதுலயும் இருபத்தெட்டு நாள் தான் இருக்கும், பரவாயில்லையான்னு கேட்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. கல்நெஞ்சக்காரன். மெய் என்னடா கிறிஸ்மஸே முடிய போகுது, ஒரு கேக்கு கோழியே தானோ? இப்ப நான் உனக்கு கேக்கு தானே வேணும், இரு வரேன். இருடா வரேன். டேய் பீட்ரு, டேய் ஆ ஹாப்பி நியூ இயர் மச்சான். டேய் வரங்காத உன்னை, அது ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ் மச்சான். ஆ தேங்க்ஸ்டா. சரிடா, கேக்குதாடா? நல்லா கேக்குது மச்சான். நல்லா கேக்குதா? ஒருவேளை கலாய்க்கிறானோ? நீ லேட்டு. இவங்கிட்ட கேட்ட நேரத்துக்கு சர்ச்சில் போயிட்டு ஜிங்குனு மணி ஜிங்குனு மணின்னு பாட்டு பாடினா கூட கேட்க வாங்கிட்டான் போலையே. ஏய் மூதேவி, அது ஜிங்குனு மணி ஜிங்குனு மணி இல்லடா, ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ். சரிடா, நான் தமிழ்ல சொன்னா நீ இங்கிலீஷ்ல சொல்ற. டேய் என்ன ஆச்சுடா அப்படி உட்காந்துருக்க? டேய் ஒன்னாதான்டா, இப்ப என்ன ஆச்சு உனக்கு இல்லைன்னா பிஜிஎம்? இல்ல மச்சான், அவளுக்காக தேடி தேடி லவ் சாங் எல்லாம் போட்டேன். கடைசியில கேட்டா பாரு, யாரையாவது லவ் பண்றீங்களா அண்ணான்னு. லைஃப்ல மறக்கவே மாட்டேன்டா. மார்கழி மாசத்துல எவ்வளோ நாயை பார்த்துருக்கேன்டா, ஆனா ஒன்ன மாதிரி ஒரு நாயை பார்த்ததே இல்லடா. என்னடா என்ன என்னடா ஆறு டிஜிட் பாஸ்வேர்டையே மறந்துட்டு ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்குற மூதேவினே, அவளை மறக்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. மறந்துட்டு போய் வேலையை பாருடா ஃபூல். அப்புறம் காது தோல்வி ஆயிடுச்சுன்னு சரக்கு அடிக்காத, புரியுதா? பொம்பளை நாய் நிறைய இருக்கு, ஆனா ஈரல் ஒண்ணுதான் இருக்கு.
சே, என்னடா இந்த குருமா காலில இருந்து கத்தியில ஏனாங்க ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. நம்மெல்லாம் பார்த்தோமா முறைச்சோமா சண்டை போட்டோமான்னு அடுத்த வரையே பதப்படுவோம். இவன் என்ன ஆனா கத்தினே இருக்காங்க. இதுல வேற இவனுக்கு ஆறு அறிவு வேற சொல்லி சுத்தி நிற்கிறானுங்க. Bloody humans. சரி விடு மச்சான், நமக்கு எதுக்கு அவன் கதை, நம்ம கிளம்புவோம். ஆஹா, எப்போ போவானா இந்த மனுஷன் குறுக்க போயிடுவான். நாம போற வேற உருப்படாது, ஒரு கறி கூட மாட்டாரு. வெயிட் பண்ணு. இங்க பாருங்க கூத்த. ஃபைவ் ஸ்டார் ஆட்ல வர ரமேஷ் சுரேஷ் மாதிரியே ஆயிட்டீங்கடா. என்னடா ஆச்சு உங்களுக்கு? யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம இனத்துக்கே அவமானம்டா. டேய் புரிஞ்சுக்கோங்கடா. எங்களுக்கும் அறிவு வந்துடுச்சு, நாங்க மனுஷங்களா மாறப்போறோம். மயில் அறிவு வந்துச்சு. காலில் போடுற ஷூவே ஒன்று கருப்பு ஒன்று வெள்ளை, சர்க்கஸ்ல கிளி குண்டு தந்து விடுற மாதிரி போட்டுதுன்னு அறிவு வந்துச்சான். அவங்களே சிலிண்டர் வாங்கிறதுக்கே லோன் போடுற நிலைமையில இருக்காங்க. இவர் மனுஷனா போய் தூக்கி நிறுத்த போறாரு. ஏய் உண்டி புலி, அவசரப்படாத, உக்காரு. அட இருப்பா, உட்காரு. அப்பல பொண்ணு வர சொல்லட்டுமா? பின்ன கறி கஞ்சா குடிக்கணும். கூடு கூடு. ஏவா பொண்ணை வர சொல்லும்பா. இதோ உடனே வர சொல்றேன். மாப்பிள்ளை பிடிச்ச மான் கறியோட. மா மாப்பிள்ள ஒண்டி புலி வந்திருக்காங்க. தானியாலே கதர் விட்ட சிங்கம் வந்திருக்காப்புல. மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வண்டலூர் ஜூலன்னு வந்திருக்காங்க. கேட்டா செவ்வாய்க்கிழமை லீவுன்றானுங்க. கொஞ்சம் வந்துட்டு போயிடுமா. மாப்பிள்ள பொண்ணு வரலனா கூட பரவாயில்ல, எங்க நாயை சிரிக்க வேணாம்னு சொல்லு. அது நாய் இல்ல குரங்கு. இதுக்கு அவன் சிரிப்பே தாவும். விஷ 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 விஷம் விஷம் மூச்சை பத்தியா இருக்கு. காலையில இருந்து ஒழுங்கா இருக்குது. அப்பா வந்தா மட்டும் எங்க இருந்தா திமிரு வந்துருமோ. இந்த மாதிரி யாராவது ஒன்று அடிச்சாலோ மிரட்டினாலோ அங்கிள் கிட்ட வந்து சொல்லணும், புரியுதா? அங்கிளை தேட நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம். எங்க மீன் ஆயிராங்களோ அங்க இருப்பான் அங்கிள். ஸ்ட்ரைட்டா வந்துரு. பழைய போல அப்பா வீட்டில் இருக்கிற சொல்லவே இல்லை பத்தியா? இது என்ன கமுக்கமா இருக்கு? டேய் பிளாக்கி, எவ்வளவு நேரம்டா நிப்ப? வாழை பாத்தியா இல்லையா? சும்மாருடா, நானும் உன்ன மாதிரி தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணு. டேய் நான் கீழே நிக்கிறேன்டா, நீ என் மேல நிக்கிற, அதை மறந்துட்டியா? மச்சான் என் லவ்வுக்காக இதை கூட பண்ண மாட்டியா? நீ லவ் பண்ணா பரவாயில்ல, நீயே வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்க. ஏ மச்சான் பார்த்துட்டுடா அவளை, ஆனா முட்டை விட்டுருக்காடா. முட்டை விட்டுறாளா? அடே உன் இடத்துல தானே லவ் பண்ற? ஏய் அவன் மூக்குல முட்டை விட்றாடா. எங்க அம்மா கூட சொல்லியிருக்கு, பெண்கள் அழும்போது அவங்க மூக்குல இருந்து முட்டை வந்தா அவ உன்னை உண்மையா நேசிக்கிறான்னு அர்த்தம். டேய் மூக்குல இருந்து முட்டை வந்துச்சுன்னா சளி அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம்டா. இந்த மாதிரி கிறுக்குத்தனமா யோசிக்காம டாக்டரை போய் பாருடா. டேய் மோய் சீயம் ஊட்ட ஏன் பாதியே வந்துட்டான். முட்டலா முட்டை முட்டை ஆ பாத்தியா சோத்தே ஊட்ட இந்த முட்டை ஊட்டுனா ஊட்ட.
இந்தா.
ம் போலாம் போலாம். அவ குமேஷ் வர ரொம்ப நேரம் தேர்ந்தப்பா, நான் போயிட்டு விளாட்டு வரேன்.
விளையாடுனது போதும், சாப்பிட்டு தூங்கு.
ம் தூங்கத்தா நான் போனாலும் கேமே முடியும்.
அப்படின்னா கேம் அது?
ஐஸ் பாய் என்னப்பா போட்டிருக்கு? தித்வா புயல் காரணமாக கனமழை பா கைடுப்பா கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும். பொதுமக்கள் பலவீனமான கட்டிடங்கள், மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம். ஐயோ, மொபைலே அலர்ட் வருது. கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கும் போலயே. முன்னாடியே தெரிஞ்சதுன்னா அப்படியே மீனை கீனை வாங்கிட்டு பாலத்து மேலே வர வண்டி நிறுத்திட்டு வந்திருக்கேன். பார்த்தாலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னும் மழையே ஒழுங்கா வரல. அதுக்குள்ள பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இயற்கை ரொம்ப கெட்டு போச்சு. இந்த வெயில் காலத்துல மோர் பந்தல் வைக்கிற மாதிரியா குளிர் காலத்துல டீ பந்தல் வச்சான்னு ஒன்று நல்லா தான் இருப்போம். மச்சான், மார்கழி மாசம் ஆரம்பிச்சிருச்சு, குளிரே தெரியல. பத்து மணி வரை தூங்கினா எப்படிடா தெரியும்? காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு பாடுறா. அடிக்கிற குளிரை பார்த்தா இந்த வருஷம் மக்கள் தொகையை அதிகமாக்கிடுவாங்க போல இருக்கு. இதுல குளிர் தெரியலையா? பாக்குறான் பாரு, ஃபேனை அஞ்சுல வச்சுட்டு போர்வையே போட்டுட்டு தூங்குவான். மண்டை கோளாறு உள்ள லூசு பாயா. காலையிலேயே பெரிய மழையா வருதே. அப்போ கண்டிப்பா இன்னைக்கு ஸ்கூல் லீவ் தான். ஐ ஜாலி.
யோ, நீ ஸ்கூல் காலேஜெல்லாம் முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்க. மூடி எந்திரிச்சு ரெடியாகு.
ஓ கனவா? நீ கனவுல கூட நிம்மதியா இருக்க மாட்டியா?
என்னது?
இல்ல, தூங்குற நேரம் அதிகமாயிடுச்சு, கனவெல்லாம் ரிப்பீட் ஆகுது. அது கூட பரவாயில்ல, ரெண்டு கனவுக்கு நடுவுல விளம்பரம் வர வருது. சரி, ட்ரெஸ் எடுக்க போலியா?
ஆ,
ட்ரெஸ் எடுக்க போலியான்னு கேட்டேன்.
ஆசைதான். வேணா கார்டு கொடுங்க, பர்ச்சேஸ் போயிட்டு வரேன்.
காடு கொடுப்பா. மூதேவிய, மழை பெய்யுது, காய போட்ட ட்ரெஸ் எடுக்க போலியான்னு கேட்டேன். ஏன் மச்சான், ஒரு வேளை சோத்துக்காக இப்படி செவுரு செவுரா நடந்துட்டுமே, நம்ம பொழப்பு ஏன் இப்படி ஆயிடுச்சு? வாங்கின வரோம் அப்படி வாழ்ந்தா சும்மா இதை மாதிரி வாழணும். எல்லாரும் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தோப்புல சுத்தின்னு இருப்பான். சுத்தின்னு இல்லை, தூங்கின்னு இருக்கான். அங்க பாரு பாரு, அவனை தலைவாணி போட்டு படுத்துட்டு இருக்கான்.
ஆமா, நேரம் நேரத்துக்கு சோறு, நைட் ஆனா பைக்ல போறவங்களாம் வரட்டான், பகலானா ஜாலியா தூங்கலாம். என்ன வாழ்க்கையில? அதுவும் இல்லாம இவனால பல பேர் கார் வாங்கிட்டான். ஏன்? ஆமா, இவன் பைக்ல போகும்போது விரட்டி இருப்பான், கிடைச்சிடுவாங்கன்னு பயந்துருப்பாங்க. கார்ல போகும்போது விரட்டி இருப்பான், ஆனா கிடைக்க முடியாதுல்ல. ஸோ இவனை திருத்த முடியாது, நம்ம தான் கார்ல போற அளவுக்கு வாழ்க்கையை முன்னேற்றிக்கணும்னு வாங்கியிருப்பாங்க. அடே லாரிக்காரா, ஏன்டா எப்படி ஓட்டின்னு போற? நான் பாட்டு செவனேந்தால போயிருந்தேன், என்ன ஏன்டா வண்டியில ஏற்றி லிஃப்ட் கொடுத்து இப்படி சாவடிக்கிற? சத்தியமா நீ இவ்வளோ வேகம் போக நினைச்சிருந்தா நான் ஏறி இருக்கவே மாட்டேன்டா. அப்படி நான் உனக்கு என்னதானா துரோகம் பண்ணேன்? டேய் உன்னதாடா கல் நின்றுட்டு வரேன், கொஞ்சமாச்சும் கேட்கறானே பாத்தியா? அடேய், நான் நடந்து போயிருந்தா கூட எல்லாரும் போய் சேர்ந்துருப்பேன்டா. ஏன்டா என் உயிரை வாங்குற? ம் ம் ரோட்ல ஆளே இல்லை ஆறுன்னு. நீ வேகமா ஓட்டலன்னா கூட பரவாயில்ல, அதை விடாமுயற்சி பார்த்தா பண்றா. ம் என்னடா ஒரு ஆழ்ந்த யோசனையில இருக்க? இல்ல இதெல்லாம் தண்டனையா நினைச்சு எவ்வளவு வெகுளியா இருந்திருக்கோம். எதை நினைச்சு? இல்ல கிளாஸ் ரூம்ல பேசினா பொண்ணுங்க பக்கத்துல இருக்க சொல்லுவாங்க, அதுக்கு பயந்து வகுப்புல பேசாம இருப்போம். இப்ப நினைச்சா கூட என் மூஞ்சில நானே காரி துப்பணும் போல இருக்கு. நான் வேணா துப்பட்டுமா மச்சான்? பத்தியா ஃபீலிங்ஸோட விளையாடுற. சரி மச்சான், சரி மச்சான். சரி முருகேசா, நீ என்ன ஸ்கூலுக்கு போன? அப்ப உனக்கு இந்த மாதிரி ஏதாவது லவ் ஸ்டோரி இருக்கும்ல? சேச்சே சேச்சேவா, என்னடா சொல்ல வர? நமக்கு அந்த மாதிரி ஒன்றும் நடக்கல மச்சான். வட்டம் போறதுக்கு வளையல் வாங்கினதோட சரி. பிரபுவே, மகா பிரபுவே, கருமாரி அம்மா காப்பாத்துவாங்க, எங்களுக்கு சாப்பாடு போடுங்க ப்ளீஸ்.
ஹே ஓகே ஓகே, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரெண்டாவது தெரு ஜிம்மி.
நீங்கள் ரெண்டு பேரும்?
என் பேர் ஒன்னாவது தெரு ஜிம்மி.
உன் பேர் என்ன? மூணாவது தெரு ஜிம்மியா?
என்ன நான் கேள்வி, என் பேர் நிக்கவை. ஏண்டா நாட்டு போலாம் சாப்பாடு நான் கேட்டுனுக்கிறோம், நீ என்னதானா பேரை கேட்டுனுக்கிற?
நாட்டு பழமா?
தலா கண்கி ஃப்ரூட்டை தான் நம்மால் அப்படி சொல்றான், கண்டுக்காத, சாப்பாடு இருந்தா போடு.
இல்லை இல்லை, உங்கள் ரெண்டு பேர் ஓகே, அதுனா நிற்க வை.
பொன்னியின் செல்வன்ல குந்தவைன்னு அப்படின்னு பேர் இருக்கும்போது நிக்கவைன்னு இருக்கக்கூடாதா? சோறு போறியானா எச்சா இருப்பாம்ல கேட்குற மாதிரி கேட்குறா.
சம்சாரம் அது மின்சாரம்.
அப்பா கோதாவரி, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படி நீ மூஞ்சி தூக்கி வச்சுனுக்கிறா? எனக்கு என்னமோ இது சரியா படல. எக்ஸ் லவரை பார்த்து ரோட்ல பேசுறது தப்புன்னு சொன்னீன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன் நாலு காலில் எந்த காலம் காட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்க பாரு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், ஆனா சந்தேகம் வரக்கூடாது. சண்டை கூட சமாதானம் ஆயிடும், ஆனா சந்தேகம் சாகு வரை இருக்குண்டி. சொல்றத சொல்லிட்டா அப்புறம் உன் இஷ்டம்.
அவ புள்ள பேர் என்ன?
அப்படி வா வழிக்கே. ஏதோ கார்த்தி வெற்றி செல்வன் சொன்னான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனா ஒண்ணுடி, பழைய சாக்ஸு மோந்து பார்க்கறத விட கொடுமையானது பழைய காதலிய ரோட்ல பாக்குறது.